இலங்கையில நடக்கிற ஆட்சி அதிகாரங்களுக்கு பின்னணியில இரண்டு பிரிவினர் எப்பவும் தலையிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஒன்று வந்து இந்த புத்த பீடங்கள் தலையிட்டுக் கொண்டிருக்கும். அஸ்கிரிய, மல்வத்த இந்த பீடங்கள் எப்பவும் தலையிட்டுக் கொண்டிருக்கும். அரசியல் கட்சிகள் மீது தலையீடு வைக்கும், ஆட்சியாளர்கள் மீது தலையீடு வைக்கும், அரசாங்கங்கள் மீதும் தலையீடு வைத்துக் கொண்டிருக்கும். இதுல கொஞ்சம் அரசாங்கங்களும் கட்டுப்பட்டு அரசியல் கட்சிகளும் கட்டுப்பட்டு நடக்கிறதை பார்க்கக்கூடியதா இருக்கும். இதே போல இன்னும் ஒரு பிரிவு இருக்குது. இது வந்து ஒரு சட்டவிரோதமான பிரிவாக ஒரு பாதாள உலக குழுக்கள் இருக்கும். இது வந்து 1995க்கு பிறகுதான் கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்தது. முதலும் இருந்திருக்குது. 1990களுக்கு பிறகு இது மெல்ல மெல்லமாக வளர்ந்து வந்து பெரிய ஒரு அதிகாரத்தை கொண்டதாக இருக்குது. இது வந்து இந்த பாதாள உலக குழுக்கள். இவர்கள் வந்து அரசியல் கட்சிகளின் பின்னால ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு பின்னுக்கு மறைஞ்சிருந்து கொண்டு ஆட்சியாளர்களுக்கு அனுகூலமாக சில நடவடிக்கைகளை செய்து கொண்டிருப்பினும் பிடிக்காதாக்களை போட்டு தள்ளுறது, மிரட்டுறது, இப்படியான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறதால இலங்கையில இந்த அரசாங்கங்களுக்கு அடுத்ததாக இந்த ரெண்டு பீடங்களும், இந்த பாதாள உலக குழுக்கள் மற்றது புத்த பீடங்கள் முன்னுக்கு நிற்கிறதாக இருக்கு. இது பற்றிய செய்தியை இன்றைய செய்தியாக பார்க்கலாம். இந்த செய்தியுடன் கூடுதலாக இதோடு சேர்ந்ததான செய்திகளாக இன்னும் 2-3 செய்திகள் தொடர்ந்து வருவதால் அந்த செய்திகளையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்த அளவில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு லைக் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை தயவாக கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2026. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இலங்கையில் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு சிக்கலாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ரெண்டு பிரிவு சிக்கலை கொடுத்து கொண்டிருக்குது. ஒன்று இந்த புத்த தேரர்கள், இவர்களுடைய அடாவடி தாங்க முடியாமலுக்கு கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்களை எதிர்த்து சில நடவடிக்கைகளை ஒரு வெளிப்படையாக எடுக்கவும் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கூச்சமாகவோ அல்லது ஒரு முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பாதாள உலக குழுக்கள். பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டது முழுக்களும் முன்னிய அரசாங்கங்களும் முன்னிய ஆட்சியாளர்களும் முன்னிய ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளும் தான் அவர்களை வளர்த்து விட்டு தங்களுடைய இலகுவான தன்மைக்காகவும் தங்களுடைய எதிரிகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் தங்களை எதிரிகளை கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்கிறதுக்கும் மிரட்டி வச்சிருக்கிறது, கொண்டு போடுவோம் உங்களை காணாமல் செய்திருவோம் என்று சொன்னால் அவர்கள் மூலமாக நடக்கும் என்றதால அவர்களையும் வளர்த்து விட்டதால இன்றைக்கு அரசாங்கத்துக்கு ஒரு தலையடியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு பிரிவும் இருந்து கொண்டிருக்குது. இந்த ரெண்டு பிரிவையும் கட்டுப்படுத்துறதுக்கு பார்க்க முடியவே முடியவில்லை. இன்றைக்கு தேடி தேடி எல்லாரும் கைது செய்யப்படுது. வெளிநாடுகளில் இருந்து செயற்பட்டு கொண்டிருந்த இந்த குற்றவாளிகள் எல்லாரையும் ஒரு சிவப்பு நோட்டீஸ் அறிவித்தல் மூலம் கைது செய்யப்படுகிறது. இப்படி இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டது தெரியும் உங்களுக்கு. அடுத்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டது தெரியும். இதே போல துபாயிலிருந்து திருப்பி கூட்டியிறக்கப்பட்டவர்கள் இப்படி இப்படி எல்லாம் இருக்குது. இப்ப சமீபத்தில் இப்ப கடைசியாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவர் கெசல் வெத்த தின்னுக என்று சொல்லி, கெசல் வெத்த என்று சொன்னால் வாழைத்தோட்டம் என்று சொல்ற கொழும்பு 12 பகுதியில் இருக்கிற வாழைத்தோட்டம் பிரேமதாசாவினுடைய இடம் என்று சொல்றது அந்த காலத்துல. அந்த இடத்துல உள்ள ஒரு குற்றவாளியா இருக்கிறவர் நீண்ட காலமாக மறைவுஸ்தானத்திலிருந்து இந்தியாவில் பதுங்கி இருந்திருக்கிறார். அவர் இன்றைக்கு கைது செய்து கொண்டு வந்திருக்கணும். அவருடைய குற்றங்கள் என்றால் நிறைய இருந்திருக்கு. இன்றைக்கு அவருக்கு 30-35 வயசு. ஆனால் 2015ஆம் ஆண்டிலிருந்து அவருடைய குற்றச் செயல்கள் இருந்திருக்குது. 2015ஆம் ஆண்டு ஒரு குற்றச்செயல் நடந்திருக்குது, ஒருத்தரை கொலை செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு 2018ஆம் ஆண்டு ஒரு குற்றச்செயல் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு 2021 2 குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு கொண்டு வந்து அவரை கெசல்வத்த போலீஸ் தலைமை அதிகாரி இன்றைக்கு கொண்டு போய் வச்சு அவரை விசாரித்து கொண்டிருக்கிறார். அவரை நீ வெளியில வர முடியாத அளவில் கொண்டு போய் உள்ளுக்கு தள்ளப்படும். இதொண்டு இப்படியான குற்றச் செயல்கள் அரசாங்கத்துக்கு பெரிய தலையடியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போல இந்த புத்தபிக்குகள் உங்களுக்கு தெரியும். இப்ப வனவாசி பலாங்கொட கசப்ப தேரர், இவர் பெரிய ஒரு மோசமான அடாவடிகள்ல நின்று கொண்டிருந்தவர். இந்த நாட்டில இவர்களுக்கு எதிராக, இந்த தேரர்களுக்கு எதிராக சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பு பகுதியில சுமணரத்ன தேரர், ஞானசார தேரர், இப்படி இப்படியான தேரர்களுக்கு எதிராக நடவடிக்கை நடந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் அடங்கி போறதா இருக்க இல்லை. ஞானசார தேரர் ஒரு காலகட்டத்தில் பெரிய மோசமாக நடந்து கொண்டவர் என்று சொல்லி அவரும் சிறையில கொண்டு போய் தள்ளப்பட்டு சிறையிலிருந்து இப்ப இந்த பிறகு ஏதோ ஒரு விதத்துல வெளியில வந்து நிற்கிறார். அதே போல சுமணரத்ன தேரர் ஒழிச்சு திரிஞ்சு அவரை போலீசார் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்துல நிறுத்தி வான் பண்ணி போட்டு வெளியில அவரை பிணையில விட்டு விட்டது. அவர் வெளியில வந்து அடுத்த நாள் போலீஸ்காரருக்கு அடிச்சு துவம்சம் பண்ணி கொண்டு நிற்கிறார். அவர்களுடைய இரத்தத்துல ஊறி போயிட்டு என்ன மாதிரி என்று சொன்னா, இந்த மல்வத்தை இந்த அஸ்கிரிய பீடங்கள் போல நாங்களும் ஒரு பெரியாக்கள் தான், எங்களுடைய சொல்லு கட்டுப்பட்டு நடக்கணும், நீங்கள் எல்லாம் எங்களை தண்டிக்கிற மாதிரி எல்லாம் வரவே கூடாது. அதே போலதான் திருகோணமலையில் உள்ள வனவாசி பலாங்கொட கசப்பதேரர், இவர் அடாவடிக்கு படுமோசமான ஆளாக இருந்திருக்கிறார். நீதிமன்றம் சொல்லி இருக்குது, ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு விளக்கமறியலில் வச்சு விசாரணை நடத்தணும்னு சொல்லி 19ஆம் தேதி விசாரணை நடத்தின பொழுது அவருடைய நடவடிக்கைகள் கடும் மோசமாக இருக்கிறதாக இன்னும் கொஞ்சம் வச்சு விசாரிக்க வேணும்னு சொல்லி 28ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவை போட்டு அவரை உள்ளுக்கு இருக்க சொல்லிட்டு அதுக்கிடையில் அது வரைக்கும் இருக்க முடியவில்லை, நாங்கள் வெளியில வரணும் என்று சொல்லி மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு, கொழும்புல உள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போய் இதுக்கிடையில நாங்கள் 28ஆம் தேதி என்னால் இருக்கவே முடியாது, அதுக்கிடையில என்ன வெளியில விட வேணும், எங்களுடைய தகுதியை பொறுப்பை பார்த்து கொண்டு நீங்கள் வெளியில விட வேணும் என்று சொல்லி அடம் பிடிச்சு போய் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த வழக்கை உடனடியாக விசாரிச்சு போட்டு சொல்லியிருக்கு. அதெல்லாம் முடியாது, 30ஆம் தேதி வரைக்கும் உங்களை விசாரிக்க வேணும் என்று சொல்லியும், 30ஆம் தேதி வரைக்கும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தன்னுடைய விசாரணையை நடத்தும் என்று சொல்லியும், அதுக்கிடையில 28ஆம் தேதி திருகோணமலையில உள்ள நீதிமன்றம் உங்களுக்கு பெயில் விடுமெண்டா வெளியில போங்கோ, 30ஆம் தேதி நாங்கள் கூப்பிட்டு உங்களை அதை பற்றி விசாரிக்கிறோம் என்று சொல்லி திருப்பி அவரை உள்ளுக்கு விட்டாச்சு. அவருக்கு அதுக்கு இருக்க பொறுக்கையில் உடனடியாக சொல்லிடுறார், என்னால் முடியவில்லை, நான் ஆஸ்பத்திரியில போகணும், எனக்கு ரத்தத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போய் ஆஸ்பத்திரியில நடந்து நேற்று அவருடைய இரத்த பரிசோதனைகள் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அந்த அளவு அடாவடி நடந்து கொண்டிருக்குது. இதுகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்றால் தாங்கள் தேரர்களாக இருக்கிறோம் என்று சொல்லியும் தங்களுக்கு அவ்வளவு அளப்பெரிய பெரிய பெரிய சலுகைகள் இந்த நாட்டில இருக்கிறது என்று சொல்லி அறிஞ்சிருக்கணும். அதுல அதன் பின்னணியில பார்க்க கண்டியில உள்ள தலதா மாளிகையினுடைய செலவீனம் வந்து இந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்திலிருந்து தினம் ஒரு நாளைக்கு அரை கோடி ரூபா, அரை கோடி ரூபா, 50,000 ரூபா ஒரு நாளைக்கு செலவாக அந்த அந்த தலதா மாளிகையினுடைய செலவினங்கள் இருந்து கொண்டிருக்குது. 3 நேர பூசை, மற்ற பூசை புனஸ்காரங்கள், ஒரு பிரித்தோதல், அப்படி இப்படி எல்லாம் நிறைய நடவடிக்கைகளை அன்றாடம் செய்கிறதுக்கு அவர்களுக்கு அரை கோடி ரூபாய் செலவு செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் பணத்தை வழங்குதுன்றோடனே அவர்கள் வாங்கின என்ன மாதிரி என்றால், நாங்கள் இந்த நாட்டினுடைய இனியில்லை என்ற பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக கருதப்படுறபடியால் நாங்கள் சொல்றது தான் சட்டம், நாங்கள் நினைக்கிறது தான் இங்கே நடக்கணும், நாங்கள் சொல்றபடிதான் எல்லாம் நடக்கணும்னு இந்த காவி போத்து கொண்ட அத்தனை தேரர்களை நினைக்கணும், நாங்களும் எல்லாரும் அதுக்கு ஈக்குவலான ஆட்களாக இருப்போம் என்று நினைச்சு போட்டுதான் இந்த அடாவடிகள் நடக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கிறது. இது எங்க போய் முடியுமோ தெரியா. இந்த அரசாங்கம் ஓரளவுக்கு இன்றைக்கு தேரர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துவது, இவர்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை என்றால் இந்த பாதாள உலக குழுக்களோட படுற பெரிய பிரச்சனையை போல ஒரு பெரிய பிரச்சனையை இந்த தேரர்களிடமிருந்து இந்த அரசாங்கம் எதிர்நோக்கும் என்றதை இப்ப புரிஞ்சு கொண்டுட்டுது என்றுதான் அறியக்கூடியதா இருக்கிறது நண்பர்களே. இப்படியான ஒரு காலகட்டங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரவில்லை என்றால், இந்த தேரர்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரவில்லை என்றால், அல்லது இந்த குற்றவாளிகளை இந்த இனங்காணப்பட்ட பயங்கரவாதிகளாக இனங்காணப்பட்டு வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையினுடைய பொருளாதாரத்தையும் இந்த நிலைமைகளை இலங்கையினுடைய உள்ள சூழ்நிலைகளை மாற்றியமைக்கக்கூடிய இந்த குற்றவாளிகளை இனங்கண்டு கொண்டு வந்து விசாரணை நடத்தி அவர்களை தகுந்த தண்டனை கொடுத்து அவர்களுக்கு பாவம் பழி பாராத தண்டனைகளை கொடுத்து, இப்ப நீங்கள் பார்த்திருப்பீர்கள் சம்பத் மனம்பேரி, மற்றது கிகல் பத்திர பத்மே, மற்ற செவ்வந்தி, இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஓரளவு கட்டுப்பாட்டுகளை வந்து அவர்களுடைய குழுவினர் ஓரளவுக்கு கைது செய்யப்பட்டு விட்டனர். இப்ப இன்னும் இருந்தும் இன்னும் 90 பேர் வெளியில இருக்கணும் என்று சொல்லியும், அது ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கணும், துபாய் போன்ற நாடுகளிலும் இருக்கணும் என்று இனங்காணக்கூடியதாக இருக்கிறது.
அதே நேரத்தில் இங்கே உள்ள புத்த தேரர்கள் எல்லாரும் வெளிநாடுகளில் ஓடி போய் பதுங்கி இருக்கையிலே அவர்கள் எல்லாம் உள்ளூருக்குள்ளேயே பதுங்கி இருந்து கொண்டு தங்களுடைய அடாவடித்தனங்களை நாங்கள் கட்டாய நிச்சயமாக நாங்கள் நினைக்கிறதை நிறைவேற்றுவோம் என்று நிற்கணும். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இந்த புத்த பீடங்கள் தான் காரணிகளாக இருக்கலாம். ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய மரபின்படி அந்த புத்த பீடங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. அஸ்கிரிய மற்ற மல்வத்த பீடங்களுக்கு முன்னுரிமை இருக்கிறது. அவைகளை அந்தந்த தகுதியின் அடிப்படையில் அந்த அந்த கோயில் தேவஸ்தானங்களை பூசை பண்றது அல்லது ஒரு பொருத்த முக்கியமான நேரங்களில் ஒரு ஜனாதிபதி பதவியேற்பு வைபவங்கள் மற்றது ஒரு சுதந்திர தினங்கள் இப்படியான நேரங்களில் அவர்களுக்கு முன்னுரிமையை கொடுத்து செய்கிறது சரி. அதை விட்டு போட்டு தொடர்ந்து தங்களுடைய மூக்க நுழைக்கிற வேலை ஒரு எல்லாவற்றிலையும் தாங்கள்லாம் தலையிட வேணும் என்றிருந்தால் இப்படியான சிக்கல்கள் வெறுமன்றதை இந்த அரசாங்கம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த குற்றவாளிகளையும் தண்டிக்க வேணும். இனி வெளியில விட்டால் இந்த குற்றவாளிகளாலே இந்த நாட்டில மிக மோசமான விளைவுகளை சந்திக்க வேணும் என்றதை அரசாங்கம் இன்றைக்கு அறிஞ்சிட்டுது. இந்த வடக்கில் இருக்கிற சில புத்த பிக்குகளும் சொல்லிக்கொள்ளின என்ன மாதிரி என்று சொன்னால் சட்டப்படி நடக்க வேணும். இன்றைய நாகதீபத்தில் உள்ள புத்த தேரராக இருக்கக்கூடிய பதும கீர்த்தி திசநாயக தேரர் சொல்றார், சட்டப்படி நடக்க வேணும் அல்லது நியாயப்படி நடக்கணும். அடாவடியாக நடந்தால் இங்கே மக்கள் எல்லாம் மதிக்க மாட்டேனும். நான் எல்லாம் அப்படி மக்களுடைய நம்பிக்கையை பெற வேணும் என்று விரும்பி நடந்து கொள்றோம். அது மாதிரி நடந்தால்தான் நாங்கள் இன்றைக்கு காலத்தை ஏற்று ஓட்டிக்கொள்ளலாமே தவிர இல்லாட்டி இந்த நாங்கள் இந்த பூமி பந்தில் வாழவே முடியாதுன்றதை புரிஞ்சு கொண்ட மாதிரி நேற்று ஒரு செய்தியிலே அவர் சொல்லியிருந்தார். இதே அரசாங்கம் உணர்ந்து கொண்டிருக்கும் நினைக்கிறேன். அதே நேரத்திலே ஒரு செய்தியை சொல்லியிருந்தார் பதுமகீர்த்தி திசநாயக தேரர், தமிழ் மக்களுக்கான தீர்வு ஏதாவது கிடைக்கும் என்று கேட்டால் இந்த அரசாங்கங்கள் ஒருபோதும் செய்ய போறதில்லை. இப்படியே போய் ஒரு மாதிரியாக அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாமே தவிர இவர்கள் நினைச்சொன்னு செய்யணும். ஏனென்றால் அரசியல் சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. இந்த புத்த பீடங்கள் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டாத மாதிரி இருக்குது ஒன்று. ரெண்டாவது, சிங்கள மக்களை கிளப்பி விட்டு ஒரு குளிர்காயிற வேலையை செய்து கொண்டிருக்கிறபடியால் இங்கே இந்த அரசாங்கங்களோட ஒத்து போய் ஒரு மாதிரி சமாளித்து போற நிலையை தவிர தமிழ் மக்களுக்கு தனியான ஒரு அழகு கிடைக்கும் இல்லை ஒரு பிரிவினையில போய் நாங்கள் ஒரு பிரிவினையாக கொண்டு பெறலாம் என்று நான் நினைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம் என்றதை சொல்லி நேற்று சொல்லியிருந்தார். எங்களுடைய சிற்றறிவு கட்டின வரையிலையும் இலங்கையில நடந்து கொண்ட அரசியல் அனுபவங்களையும் பார்க்குற வரையிலையும் இப்படித்தான் நடக்குது. இதுக்கு மேல இனி இந்த பிரபஞ்சம் ஒன்றை தீர்மானிச்சு கொண்டிருக்கும். இந்த காலமும் பிரபஞ்சமும் ஒன்றை தீர்மானிச்சு கொண்டிருக்கும். அது எந்த ஜனாதிபதியாக இருக்கட்டும், எந்த பெரிய புத்த பிக்குவாக இருக்கட்டும், அவரவர்கள் தங்களுடைய நடவடிக்கை செய்து கொண்டிருந்தாலும் இந்த காலமும் பிரபஞ்சமும் இந்த சுற்றுச்சூழலும் ஒரு ஒன்றை தீர்மானிக்கிறதுக்கு தயாராக இருக்கும். அதைத்தான் நாங்கள் நம்பலாமே தவிர மற்றபடி நாங்கள் நடத்தின 30-35 வருட போராட்டமும் வேற மாதிரி முடிஞ்சு போச்சுது. இந்த அரசாங்கங்கள் எடுத்து வைக்கிற நடவடிக்கைகளும் ஒரு மாதிரி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் முடிவு ஒன்று இருக்குது. எப்படி என்றாலும் ஒரு முடிவு இருக்குது. அந்த முடிவை இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் தீர்த்து வைக்கும் என்ற நம்பிக்கையோட இன்றைய செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். முடிந்தவரை என்னுடைய காணொளிகளை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்வானதை நினைப்போம், மகிழ்வானதை செய்வோம், மகிழ்வானதை பற்றியே அடுத்த அடியை எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.